ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். <laughs> ஏங்க நான்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தேன்னா ஒரே ஒரு வருஷத்தில் எப்படி ஒட்டு மொத்தமான அத்தனை பிரச்சனையும் ஒழிச்சு ஒவ்வொரு மனுஷனையும் ராஜா ராஜா மாதிரி ராணி ராணி மாதிரி வாழ வைக்க முடியும். ஆனால் இன்றைக்கி இருக்காங்க பாருடா அரசியல் தலைவருங்க, இன்றைக்கி நீங்கள் பின்பற்றுறீங்க வாழ்க்கை இருக்குது பாருடா. ப்பு அடுத்தவங்ககிட்ட பணி செய்கிறது, அடுத்தவங்ககிட்ட பணிவிட செய்கிறதுமே வாழ்க்கை லட்சியமாக வச்சு அது மூலிமா வருமானம் ஈட்டி அற்ப வாழ்க்கை வாழ்கிற தற்குறிங்கடா இன்றைக்கி இருக்கிற மனுஷங்க. டேய், வாழ்க்கையை தொலைச்சிட்டு மாதத்துல நாலு நாள், வருஷத்தில் வெறும் நாற்பத்தெட்டு நாள் மட்டும் தனக்காக வாழ்ந்துட்டு மீதி அத்தனை நாளும் அந்த வாழ்வில் வாழ்வதற்குண்டான பொருளீட்டத்துக்காகவே வாழ்க்கையை தொலைச்சிட்டு சாகிற கேடு கெட்ட உயிர் என்னடா டேய். சிந்திங்கடா மக்களா, அறிவுன்றதே சத்தியமாக இல்லைடா டேய். சத்தியமாக எவனா படித்தவன்லாம் எதுக்கு மடத்தனமான அறிவு, என்ன சொல்கிறது, மடத்து மடையனா ஆகிறதுக்கு தான் இன்றைக்கி படிச்சுன்னுக்கிறது. உனக்கு கொடுக்குற கல்வி மடத்தனமான கல்வி தான். நீங்கள் எப்படா சிந்திக்குவீங்க, அறிவார்ந்த வகையில் சிந்திப்பீங்க? டேய் திருந்துங்கடா மக்களா. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இது வந்து சீமான் அண்ணன் வந்து ஏதோ நேற்று இந்த திருநெல்வேலி பக்கம் வந்து இந்த மாடு வந்து காட்டில் போய் மேய்க்கிறதுக்கு போகிறாங்க இல்லையா, அது வந்து அதை தடுக்கிறாங்க அரசாங்கம்னு சொல்லிட்டு அவங்களுக்காக போராட போயின்னுக்கிறாரு. அதனால் அங்கே மாடு மேய்க்கிறவங்க, அந்த மாட்டு உரிமையாளர்கள் அவர்களெல்லாம் வந்து கைது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இவரையும் வந்து அந்த மாநாடு நடக்காத மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக வந்து நான் சீமான் அண்ணனுக்கு வந்து ஆதரவாளர் நினைக்க நினைக்காதீங்க. சீமான் அண்ணன் கிடையாது, எல்லாருக்கிட்டுமே முழுசாக இவங்க தப்பானவங்க, இவங்களுடைய கொள்கை முழுசாக தப்பு அப்படின்னு சொல்ல முடியாது, முழுசாக ரைட்டானவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. முழுசாக ரைட்டானவங்க இல்லாதனால தான் நாம் இன்றைக்கி வந்து நாம் புதுசாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த விஷயம் வந்து எப்படின்னா, பொதுவாக வந்து என்ன அப்படின்னா, இப்போ நிலம் இருக்கிறவன் தான் ஆடு வளர்த்தணும் மாடு வளர்த்தணும் அப்படின்னா, நிலம் இல்லாதவங்களாம் என்ன பண்ணுறது? காடை நம்பி, வனத்தை நம்பி, மலைகளை நம்பி தான் ஒரு விறகு வெட்டி தன்னுடைய எரிபொருள் தேவையாக இருக்கட்டும், இல்லை ஆடு மாடு வளர்த்தி அதில் வந்து நம்ம தேவையை பூர்த்தி பண்ணிக்கிறதா இருக்கட்டும், சில விஷயங்கள் எல்லாம் காடு மலைகள் வனங்களை நம்பி தான் வாழ்வாதாரமே இருக்குது. அப்படி இருக்கும்போது மக்களை வந்து வனத்துக்குள்ளே போகக்கூடாது, ஆடு மேய்க்கக்கூடாது, மாடு மேய்க்கக்கூடாது அப்படின்னு எல்லாம் சட்டம் போட்டால் அப்போ எப்படி ஆடு மாடு பண்ணை வச்சு அந்த பண்ணைக்காரன் மட்டும்தான் உயிர் வாழுவான், அந்த பண்ணைக்காரன் மட்டும்தான் பிழைப்பான். நாமெல்லாம் அந்த பண்ணையில் தான் போய் வேலை செய்யணும். நாம் தனியாக வந்து ஆடு வளர்த்த முடியாது, மாடு வளர்த்த முடியாது. ஏன்னா இந்த வனங்கள், மலைகள், காடுகள் எல்லாம் யார்? அரசாங்கம் வந்து செடி வச்சு விதை போட்டு தண்ணி ஊற்றி மரம் வச்சு வளர்த்து விட்டுருக்காங்க. அதெல்லாம் போய் நாம் மேய்க்கக்கூடாது. ஆனால் இந்த அரசாங்கத்துக்கும் முட்டு கொடுத்து சப்போர்ட் பண்ணுறாங்க பாருடா. ப்பு டேய் டேய் நீங்களாம் வயிற்றுக்கு என்ன சொல்கிறது, சோறே தின்ன மாட்டீங்க, வேறு எதை தான் தின்னுவீங்க.